தம்பி இப்ப ஓஹோன்னு இருக்கானா, 5-6 மோட்டார் படகு ஓடுதான், வேலைக்கெல்லாம் கூட ஆளுங்க எடுக்கிறானா.
என்னங்க உங்க தம்பி கிட்ட போய் ஒரு வேலை கேக்குறது தானே?
எந்த முகத்தை வச்சுக்கிட்டு அவகிட்ட நான் போய் வேலை கேட்கறது?
நல்லா இருக்கேன். என்ன இருந்தாலும் நம்ம சொந்த விட்டு போகுமா? அன்னைக்கு நான் என் கொழுந்தனை இந்த வீட்டை விட்டு அனுப்பலைன்னா இன்னைக்கு ஓஹோன்னு வந்திருப்பானா? நம்மள மாதிரி பொட்டுக்கல்ல இருந்து தண்ணியும் குடிச்சிட்டு கிடக்க வேண்டியதுதான். போய் கேளுங்களேன்.
12 பேருக்கு மேல சேர்த்தாச்சு.
ஐயா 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 ஐயா, என்ன மாத்திரம் வேலைக்கு சேர்த்துங்கய்யா.
நீங்க எல்லாம் போகலாம். உன்னையா? ஏன்னா ஏனையில இருந்து எழுந்து வர்ற மாதிரி இருக்கு, ஒன்ன சேர்த்துக்கிறதா? உன்னை சேர்த்துக்கிட்டு ஏனைய புடிச்சு நான் அடிக்கிட்டு இருக்கவா?
இல்லையா, நல்லா மீன் பிடிப்பீங்கய்யா.
அட படுவாவி, கொட்டாங்கச்சி தண்ணியில குப்புற வந்து செத்துருவ போல இருக்கு. நீங்களா கடல்ல போய் மீன் பிடிக்கிறது? மீன் ஒன்ன பிடிச்சுக்கிண்டா.
ஐயா, நீங்க என்ன சொன்னாலும் கேக்குறேங்க ஐயா.
என்ன சொன்னாதான் கேக்குறியா?
ஆமாங்க ஐயா.
கேக்குறியா? எங்க கொஞ்சம் கனமா வையே.
கொழுக்கட்டை பிடிக்கிறீங்களா?
அட வையா. பாத்துட்டான்.
ஏயா முதலியார, வாங்குறது வாங்குற ஒரு முழு மனுஷங்கிட்ட வாங்காம அரை மனுஷங்கிட்ட வாங்குறியா? அல்ப.
அவன் அதுக்கு மேல வளர மாட்டானாமே ஆப்ப.
அடிக்க
சரி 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 சரி, நீங்க என்ன சொல்லி திட்டன்னு தெரியுது, மனசுக்குள்ள திட்டு.
வாங்கிக்கப்பா, அடுத்த வாரம் வாங்க, ஏதாவது பண்ண சொல்றேன்.
சரி சரி, அடுத்த வாரம் வளர்ந்து வா.
வாங்கய்யா.
ஐயா.
என்ன நொய்யா? என்ன நொய்யா? உனக்கு வேற தனியா சொல்லணுமா? நாங்க சேர்க்க வேண்டிய ஆளெல்லாம் சேர்த்தாச்சு, போயா.
தம்பியை பார்க்கணும் முதலியார். தம்பி
முதலியார், இது என் அண்ணன்
நான் முக சாயலை பார்க்கும் போதே நினைச்சேன் அப்படித்தான் இருக்கணும்னு.
பீட்டர்.
வணக்கங்க.
இருக்கட்டும்பா, பழக்கம் போல மில்ல இழுத்து மூடிட்டாங்க. வீட்டுல பட்னி. நீ ஏதாவது வேலை போட்டு கொடுத்தினா?
என்ன வார்த்தை சொல்றீங்க? முதலியார், இன்னில இருந்து அண்ணனும் கணக்கு வழக்கெல்லாம் பாக்கட்டும்.
தாராளமா பாக்கட்டுங்க.
அவரு பார்க்காம வேற யாரு?
பரவாயில்லப்பா, இருக்கட்டும்.
உட்காருங்க. அண்ணி சௌக்கியமா?
மீன் கொடு.
மீனை தொட்டாத போடா.
ஏமாமா?
அப்பன் பேர் தெரியாதவெல்லாம் மீனை தொட்டாக்கா நாளைக்கு என் வலையில மீனே கிடைக்காது, போடா.
இரு இரு, எங்க அம்மாட்ட சொல்றேன்.
ஏ ராஜா, ஏன் அழுகுற?
மீனை தொடாதன்னு சொல்லி காத்து முத்து மாமா என்ன அடிச்சிட்டாரு.
நீ எதுக்கு அங்கெல்லாம் போற? இத பாரு, சின்ன தூண்டில் வச்சு நீயும் மீன் பிடிக்க கத்துக்க. உங்க அப்பா மாதிரி நீயும் பெரிய ஆளாகலாம்.
யாருமா எங்க அப்பா?
வா, உனக்கு மீன் பிடிக்க கத்து தரேன்.